தேசமுய திருத்தொண்ட தொகை முன்பணிந்த திருவாளன் வாசமலர்மென் கழல் வணங்க வந்த பிறப்பை வணக்கம். நோக்கு சீர் திருத்தொண்ட தொகை விரி வாக்கினால் சொல்ல வல்லபிரான் எங்கள் பாக்கிய பயனாம் பதிக்குன்றைவாள் சேக்கிழாரடி சென்னி இருப்போம். எல்லாம் வல்ல பெருமான் அருள்தரும் பன்னார்மொழி எம்பெருமான் திரு நன்னாவுடையார் திருவடிகளை வணங்கி, எம்பெருமக்கள் நாயன்மாருடைய பொன்னார் திருவிடை தாமர்களை மனமொழி மைகளாலே வணங்கி, உரையாசிரியர் சிவக்கணையாவுடைய திருவடிகளை நீள நினைந்து, அடியனுடைய ஞானாசிரிய பெருந்தகையாருடைய திருவடி தாமர்களை மனமொழி மைகளாலே வணங்கி, எழுந்தருளி இருக்கக்கூடிய நம்முடைய போற்றுதலுக்கு வழிபாட்டுக்கு உரிய ஐயா தியாகராஜ ஐயாவுடைய திருவடி தாமர்களை மனம் மொழி மெய்களாலே வணங்கி, இந்த நல்லதொரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய வழிபாட்டுக்குரிய திருநாவுக்கரசு நாயனார் திருக்கூட்டத்தினுடைய அடியார் பெருமக்களுடைய திருவடி தாமர்களை மனமொழி மெய்களாலே வணங்கி, மற்றும் இங்கு கலந்து கொண்டிருக்கக்கூடிய முதிரும் அன்பின் பெருந்தொண்டர் முறைமைநீடு திருக்கூட்டமாக பல்வேறு ஊர்களிலே இருந்து தமிழகத்தினுடைய பல்வேறு தலங்களிலிருந்து இங்கு எழுந்தருளி இருக்கக்கூடிய அடியார் பெருமக்கள் எல்லாம் முதற்கண் வணங்கி அமைகின்றேன். அன்பார்ந்த சிவனேஸ்வரர்களே, ஐயா அவர்கள் ரொம்ப ஆற்றொழுக்காக ஆரம்பித்ததிலிருந்து முடிக்கிற வரைக்கும் ரொம்ப அற்புதமாக கொண்டு வந்தாங்க. அவங்களுக்கே உரிய ஒரு தனி பாணியில். அவங்க பேசுனதுக்கு பிறகு மீண்டும் அந்த நாயனார் சிந்திக்கிறது அவ்வளோ மரபு இல்லை. ஐயா அவர்கள் சொன்னாலும் கூட அவர் திருவடியை வணங்கி கொண்டு ஐயா ஆரம்பித்ததை ரொம்ப அற்புதமாக ஆரம்பித்தாங்க. தீதில்லா திருத்தொண்ட தொகை அப்படிங்கிறதுக்கு மனசில் நீங்கள் வச்சுக்கணுங்கிறதுக்காக திரும்ப சொல்கிறேன், இல்லைன்னா அது கூட நான் சொல்ல மாட்டேன். தீமைகளை இல்லையாக செய்யக்கூடியன்னு ஆரம்பித்தாங்க. நமக்கு இருக்கக்கூடிய தீமையிலேயே ரொம்ப பெரிய தீமை என்னென்னா நமக்கு இருக்கக்கூடிய அறியாமை என்று சொல்லக்கூடிய ஆணவ மலம்தான். அது எப்போ நீங்க அப்படின்னா திருத்தொண்ட தொகை பாடுகின்ற பொழுது தான் நீங்க. இதே மாதிரி ஒரு இடம் கண்ணப்பநாயனார் புராணத்தில் வரும். அதாவது நாணன் சொல்லுவான் கண்ணப்பநாயனார்கிட்ட, குன்றினுக்கு அப்பால் சென்றால் கோணமில் குடுமிதேவர் இருப்பர் கும்பிடலாம் அப்படின்பான். கோணமில் குடுமி தேவர் அப்படிங்கிறதுக்கு சிவக்கணி உரை சொல்லுவார். குற்றமில்லாத குடுமி தேவர்னா அது குற்றமாகி போயிடும், அப்படி சொல்லக்கூடாது. நம்முடைய குற்றத்தை இல்லையாக செய்யக்கூடிய குடுமி தேவர் அப்படின்றார். நமக்கு இருக்கக்கூடிய குற்றம் என்ன? ஆணவ மலம் இல்லைங்களா? ஆணவ மலத்தை இல்லையாக செய்ய. அப்போ பொருள் கொள்ளுகின்ற பொழுது ஐயா சொன்ன மாதிரி கொஞ்சம் நுட்பமாக பொருள் செய்யணும், அதான் ரொம்ப முக்கியம். அதனால் திருத்தொண்ட தொகையில் ஆரம்பித்து ஐயா அவர்கள் அதாவது சைவத்தில் வழிபாடு அப்படின்னா இரண்டு வழிபாடு, ஒன்று பெருமான் வழிபாடு, இன்னொன்று அடியார் வழிபாடு. அந்த அடியார் வழிபாடு செஞ்சால் என்னவெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐயா குபேரனுக்கு அதிகாரியாக, அதுக்கு மேலே ஒரு பதவி ஒன்று இல்லை இல்லைங்களா? நம்முடைய சிவபிரகாஷ் சாமிகள் கூட சொல்வார், அறிந்து செல்வமுடையானான் அழகைப்பதியை தோழமை கொண்டு உறழ்ந்த கல்வியுடையான் ஒருவன் வேண்டுமென இருந்து துறந்த முனிவர் தொழும் பறவை துணைவா நிலை தோழமை கொண்டான் சிறந்த அறிவு வடிவாய் திகழும் நுதல்கண் பெருமானே அப்படின்றார் சிவபிரகாஷ் சாமிகள் சொல்றார் நால்வர் நான்மணி மாலையில். ஐயா சொன்னார், 2 தோழர் சொன்னார் இல்லைங்களா, பெருமானுக்கு 2 தோழர். நல்ல செல்வத்தில் சிறந்த சங்கநிதி பதுமநிதி ரெண்டையும் வச்சிருக்கக்கூடிய ஒரு தோழர் குபேரன். அறிவு அதெல்லாம் சாமிக்கு நிறைவாகலை, நல்ல அறிவில் சிறந்த ஒருத்தர் வேணும்னு நினைச்சாராம். அதுக்காக சாமி ரொம்ப நாளாக காத்துட்டு இருந்தாராம். ஐயாவுரியார் அந்த இடத்த ரொம்ப அருமையாக சொல்லுவார், வேண்டுமென இருந்து அப்படின்னு சொல்லி சொல்வார். அப்படி அதுக்காக ரொம்ப நாள் காத்துட்டு இருந்து நம்பிகள் வந்ததுக்கு பிறகு அவரை தோழராக ஏற்றுக்கொண்டார் என்று சொல்லி நமக்கு சிவபிரகாஷ் சாமிகள் நால்வர் நான்மணி மாலையில் சொல்லுவாங்க. திருமந்திரத்தில் ஒரே ஒரு பாடல் என்னன்னா, ஒரு அடியாருக்கு அன்னம்பாளிப்பு போடுறதுனால வரக்கூடிய சிறப்பு பெரிய புராணம் பல இடங்களில் சொல்லியிருக்கு இல்லைங்களா. ஆனால் திருமந்திரம் என்ன சொல்லுது, போட வேண்டாம், போடணும்னு நினைச்சாவே போதுமா சொல்றார். ஒரு இடத்துல 1 கோடி அந்தணர்களுக்கு சாப்பாடு நடக்குது. எல்லாம் சாப்பாடு உண்மையிலேயே போடுறாங்க, சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த 1 கோடி அந்தணர்களுக்கு சாப்பாடு நடந்துட்டு போட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஒரு சிவனடியார் நினைச்சாராம், ஒரு அடியாருக்கு அன்னம்பாளிப்பு செஞ்சால் பரவாயில்லை, ஐயா சொன்ன மாதிரி நம்மளால் முடியலையேன்னு நினைச்சாராம். அந்த 1 கோடி பேருக்கு போட்டதை விட இவர் மனசில் நினைச்சது தான் பெருசுங்கிறார் திருமந்திரத்தில். ஆறிடும் வேள்வி அருமறை நூலவர் கூறிடும் மந்தனர் கோடி பேர் உண்பதில் நீரிடும் தொண்டர் நினைவின் பயனில்லை அப்படின்ட்டார். அதை நினைச்ச ஒரு நினைப்புக்கு அந்த 1 கோடி பேர்த்துக்கு சோறு போட்டது ரெண்டு சமம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்படின்னா இந்த அன்னம்பாளிப்பை பற்றி ஐயா ரொம்ப அருமையாக சொன்னாங்க. அதாவது பணம் இருந்தால் மட்டும் செஞ்சிட முடியாதுங்கிறத ரொம்ப நமக்கு மனசில் பதிகிற மாதிரி சொன்னாங்க இல்லைங்களா. மனசு வேணும், ஏதாவது ஒன்று செய்யலாமே அவங்க. அது ஐயா சொன்ன மாதிரி நம்ம நாயன்மார்கள் எல்லாருமே செய்து அவரவர்கள் செய்த குலத்தொழில் மூலமாகவே தொண்டு செய்தார்கள். நெசவு தொழில் செய்கிறவர்கள் ஆடை கொடுத்தாங்க, உழவு தொழில் செய்கிறவங்க வந்து சாப்பாடு கொடுத்தாங்க, அதே மாதிரி மண்பாண்டம் செய்யறவங்க வந்து ஓடு கொடுத்தார்கள் என்று சொல்லி ரொம்ப அற்புதமாக சொன்னாங்க. அதாவது எல்லாரும் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் ஐயா அடியார் வழிபாட்டை ரொம்ப ரொம்ப சிறப்பாக சொன்னாங்க. அதே மாதிரி பெருமான் வழிபாடு செஞ்சால் நமக்கு என்ன ஆகும், அடியார் வழிபாடு செஞ்சால் என்ன ஆகும் அப்படிங்கிறது பெரிய புராணம் ரொம்ப தெளிவாக நமக்கு சொல்லுது. நம்முடைய ஆணவ மலம் எப்போ நீங்கும் அப்படின்னா இறைவனை வழிபாடு செஞ்சால் நீங்கும், அதில் எந்த ஒரு ஐயப்பாடும் கிடையாது. இறைவனை வழிபாடு செஞ்சால் ஆணவ மலம் நீங்கிரும். சரி, அதுக்கு மேலே இன்னொன்று இருக்குது, நம்ம சைவ சித்தாந்தம் படிச்சவங்களுக்கு தெரியும், வாசனா மலம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அது எப்போ நீங்கும்னா அடியார் வழிபாடு செஞ்சால் நீங்கும். இது வெள்ளானை சருக்கத்தில் நம்ம பார்க்கலாம். வெள்ளானை சருக்கத்தில் சேரமான் பெருமான் நாயனாரை பற்றி கொஞ்சம், ஏன்னா இறைவன் வழிபாடு எப்படி அவர் செய்தார் அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். சேரமான் பெருமான் நாயனார் பெரிய அரசர், அவர்கிட்ட இல்லாத செல்வமே கிடையாதுங்க. சின்ன வயசுலேயே அரச பதவிக்கு வந்தவர், 20 வயசுலேயே அவர் பெருமா கோதையார் அரச பதவிக்கு வந்துட்டார். அவர் என்ன நினைச்சாரா, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய செல்வங்கள், நம்ம தேடிய செல்வங்கள் எல்லாமே நிலையற்றது. உலக இயல்பும் அரச இயல்பும் உறுதியல்ல என்று உணர்வார். புலரி எழுந்து புனல் மூழ்கி புனித வெந்நீற்றினுள் மூழ்கி நிலவும் நந்தவனப் பணிகள் நீடு செய்து மலரும் முகையும் கொண்டு திருத்தொண்டு செய்தார் என்று சொல்லி சேக்கிழார் பெருமான், அவர் சின்ன வயசு அரசராக இருக்கிறாரு. அரசராக இருக்கிற பொழுது அரச வாழ்க்கை உறுதியற்றது, இந்த உலக வாழ்க்கை உறுதியற்றது. அப்போ என்ன உறுதியற்றது, உறுதியானது அப்படின்னா ஆடும் கழலே உறுதியானதுன்னு முடிவுக்கு வந்தார். பெருமானுடைய தூக்கிய திருவடி இருக்குது பாருங்க, அந்த உலகின் கலைக்கு எல்லை ஆடும் கழலே என்று சொல்லி அதை உணர்ந்தவர் நம்முடைய நாயனார். அப்படி இருக்கிற பொழுது அவர் பெருமான் கூத்த பெருமானுடைய திருவடியை தினசரி வணங்கி கொண்டு வர்றார். தினசரி அந்த உண்மை வந்ததுக்கு பிறகு அவர் தினசரி கூத்த பெருமான் திருவடியை வணங்கிட்டு வருவார். அப்படி வருகின்ற பொழுது தினசரி பூசை பண்ணுவார். சிவபூசை பண்ணுகின்ற பொழுது பெருமானுடைய திருச்சிலம்போசை கேட்டால் தான் பூசை நிறைவு செய்வார். அப்படி தினசரி சாமி சிலம்போசை கொடுத்தது சேரமான் பெருமான் நாயனார். தில்லையம்பதியில் வழிபாடு செய்கின்ற பொழுதும் அவருக்கு அந்த சிலம்போசை கேட்கிறது. வாதவூர் இடையிலுக்கு சிலம்போசை கேட்கிறது. வாத ஊரினில் வந்தினி அருளி பாத சிலம்பொலி காட்டிய பரிசம் என்று சொல்லி தன்னுடைய திருவாசகத்தில் சொல்றார். ரெண்டு பேரத்துக்கு பெருமான் சிலம்பொலி கொடுக்கிறார். அப்படி ஒரு நாள் சிலம்போசை கேட்கல. அப்படி ஒரு நாள் சிலம்போசை கேட்காததுக்கு அவர் பெருமான் சேரமான் பெருமாள் நாயனார் என்ன நினைக்கிறாருன்னா, நம்ம பூசையில் ஏதோ தவறு பண்ணிட்டோம், பூசை சரியாக பண்ணாத நமக்கு இந்த உடம்பு எதுக்கு, இனி இந்த உடம்புனால் அடையக்கூடிய இன்பம் என்ன, அதனால் இந்த உடம்பும் வேண்டாம் என்று சொல்லி தன்னுடைய உடைவாளை எடுத்து அப்படி மாறில நாட்டுகின்ற பொழுது பெருமானுடைய திருச்சிலம்போசை கேட்கும். சேக்கிழார் பெருமான் அந்த இடத்த சொல்றார், பூசை கடிது முடித்து யான் பிழைத்தது என்னோ என்று பொறுமை ஆசையுடம்பால் இனி அடையும் இன்பம் யாது என்று தேசின் விளங்கும் உடைவாளை எடுத்து தன் திருமார்பிலில் நாட்ட ஈசர் விரைந்து வந்து திருச்சிலம்பின் ஓசை கேட்பித்தார் அப்படிம்பார் சேக்கிழார் பெருமான். அப்படியே சாமி வேகமாக வந்தார். வேகமாக வந்து அந்த சிலம்போசை கொடுத்தாராம். அப்புறம் சிலம்போசை கொடுத்துட்டு சொன்னாராம், மன்றில் வந்து வன்தொண்டன் ஒன்றும் உணர்வினால் உரைசேர் பதிகம் பாடுதலினால் நின்று கேட்டு வர தாழ்த்தோம் அப்படின்னார். அப்போதான் அது வரைக்கும் சுந்தரர்னா யாரும் அவருக்கு தெரியாது. சேரமான் பெருமான் நாயனாருக்கு சுந்தரர் அப்படிங்கிறவரை பற்றியே தெரியாது. சாமி சொல்றார், ஒன்றும் உரைசேர், அதாவது ஒன்றும் உணர்வினால் உரைசேர் பதிகம் பாடியது. இந்த பெருமான் எப்படி பாடணும்? அப்பர் சாமிகள் தேவாரத்தில் சொல்வார், ஒன்று இருந்து நினைமின்கள் உந்தமக்கு ஊனமில்லை அப்படிம்பார். அது மாதிரி ஒன்று இருந்து வன்தொண்டன் வந்து பாடியதனால நின்று கேட்டு வர தாழ்த்தோம் அப்படின்னு சொல்லுவார். அதான் அவர் சாமி சொன்னது. அப்பதான் அவர் நினைக்கிறாராம் சேரமான் பெருமான் நாயனார், சிவபெருமானே நின்று கேட்டு வரேன்னு சொன்னா அடியாருக்கு அவர் செய்யும் கருணை என்னே என்று சொல்லி பெருமானுடைய திருவருளை நினைக்கிறார். அதற்கு பிறகு நம்பிகளுடைய அந்த ஒரு உரைப்பை நினைக்கிறார். அப்படின்னு அவரை போய் நேரில் பார்க்கணும் என்று சொல்லி அப்பொழுதே சேர நாட்டிலிருந்து அவர் வந்து முதல்ல அருள் செய்த பெருமானாகிய சிதம்பரத்துக்கு வரார். சிதம்பரத்தில் வந்து அங்கே தான் வந்து நம்முடைய பெருமானை பாடுறார். அதற்கு பிறகு அங்கிருந்து திருவாரூர் வந்து நம்முடைய நம்பிகளை நட்பு கொண்டார் என்று சொல்லி நமக்கு சரீரத்தில் பார்க்கிறோம். அப்போ பூசை அது பெருமான் ஏற்றுக்கொள்ளாத பூசையாக இருந்தால் உயிர் வாழணும்னு விரும்புறதில்ல நம்முடைய நாயன்மார்கள். அதே மாதிரி நேற்று குரு பூஜை புகழ்த்துணை நாயனார். புகழ்த்துணை நாயனார் அரிசிற்கரை புதூர் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆற்றங்கரை, அந்த அரிசிலாறு என்று சொல்லக்கூடிய அந்த ஆற்றங்கரை ஓரத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊர். அந்த அரிசிற்கரை புதூரில் இருக்கக்கூடிய ஒரு சிவ வேதியர். அவர் ஆகமங்கள் மூலமாக பெருமானை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு பெரியவர். அவர் வந்து எப்பொழுதும் பெருமானை வழிபாடு செய்வார். அப்படி வழிபாடு செய்து கொண்டு வருகின்ற பொழுது ஒரு பஞ்சம், ஐயா வற்கடம் அப்படின்னு சொல்லுவார் சேக்கிழார் பெருமான். வற்கடம்னா ரொம்ப பஞ்சம், சாப்பாட்டுக்கு வழி இல்லை. சாப்பாட்டுக்கு வழி இல்லாத அவர் வந்து பல நாட்கள் சாப்பிடாமல் இருக்கிறார். ஆனாலும் பெருமானை வழிபாடு செய்கிறது கொஞ்சம் கூட நிறுத்தலை. பெருமான் வழிபாட்டை மட்டும் நிறுத்தவே இல்லை. இரவும் பகலும் மலர் கொண்டு நீர் கொண்டு பெருமானை வழிபாடு செய்து கொண்டு வருகிறார். அப்படி வருகின்ற பொழுது ஒரு நாள் வழக்கம் போல பெருமானுக்கு திருமுழுக்காட்டுகின்ற பொழுது அந்த குடத்து தன்னை எடுத்து சாமி மேலே ஊற்ற போகிறார். அப்படி ஊற்றுகின்ற பொழுது அந்த அயற்சி சாப்பிடாதனால அந்த மயக்கத்தில் அப்படியே பெருமான் மேலே விழுந்து அயர்ந்துடுவார். அதற்கு பிறகு பெருமான் அங்கு கனவிலே தோன்றி அவருக்கு பஞ்சகாலம் நீங்குகின்ற வரைக்கும் ஒரு படிக்காசு கொடுப்போம், நித்தம் ஒரு படிக்காசு கொடுப்போம் என்று சொல்லி இறைவன் அந்த பீடத்தில் படிக்காசு வைத்ததாக சேக்கிழார் பெருமான் நமக்கு சொல்கிறார். அப்படின்னா பூசையில் எவ்வளவு அவர்கள் உரைப்போடு இருந்திருக்கிறாங்க நமக்கு சிந்திச்சு பார்க்கணும். தம் கோனை தவத்தாலே தத்துவத்தின் வழிபடுனால் பொங்கோத ஞாழத்து வற்கடமாய் பசிபிருந்தும் எங்கோமான் தனை விடுவேன் அல்லேன் என்று ராப்பகலும் கொங்கார்வன் மலர் கொண்டு குளிர் புனல் கொண்டு அர்ச்சித்தார் என்று சொல்லி சேக்கிழார் பெருமான் அந்த இடத்த ரொம்ப அற்புதமாக சொல்வார். அப்படின்னா பஞ்சம் வந்தாலும் சரி, பசி வந்தாலும் சரி, ஐயா சொன்னார் பார்த்தீங்களா, நமக்கு முன்பு இங்கு உணவில்லையாயினும் இமக்குளக்கொடிப்பாகற்கு இனியவர் தமக்கு இன்னடிசில் தகவல் அமைக்குமாறு எங்கனம் அனங்க அப்படின்னா ஐயா சொன்னதுதான். இந்த பதில் அம்மா கிட்ட இருந்து வந்துடக்கூடாதுங்கிறதுல நாயனார் கவனமாக இருந்தாராம். சிவக்குனை உரை சொல்றார். எங்க நம்மளுக்கே முதல்ல சாப்பாடு இல்லைங்க. ஐயா ரொம்ப அழகாக சொன்னாங்க. இருந்தாலும் இந்த இடம், அதாவது இங்கே இறைவன் அங்கே வந்து அடியார், இங்கே இறைவன். அடியாருக்கு செய்கிறதும் அதே தான், இறைவனுக்கு செய்கிறதும் அதே தான். அப்படி அந்த பஞ்ச காலத்திலையும் அவர் வந்து உடல் வருந்தியும் கூட பெருமான் தொண்டை நிறுத்தாமல் செய்ததுனால பெருமான் நித்தம் ஒரு படிக்காசு கொடுத்தார். அதை பஞ்சகா நீங்குகின்ற வரைக்கும் கொடுத்ததாக நமக்கு புராணத்தில் சொல்லப்படுகிறது. அப்படி கொடுத்த அதற்கு அதான் சாமி பேரை அங்கே வந்து படிக்காசு கொடுத்த பரமர் என்று சொல்லுவாங்க. இப்படி இறைவன் மீதும் அன்பு கொண்டு இப்படி அடியார் மீதும் அன்பு கொண்டு ரெண்டு வழிபாட்டையும் சிறப்பாக செய்தவர் நம்முடைய நாயன்மார்கள். அப்போ நாயன்மார்களுடைய பிரிக்க வகைப்படுத்தணும்னா எப்படிப்படுத்தலாம்னா, ஒன்று இறைவனுக்கு தொண்டு செய்தவர்கள், இன்னொன்று அவன் அடியார்களுக்கு தொண்டு செய்தவர்கள், இன்னொன்று ரெண்டு பேர்த்துக்கும் தொண்டு செய்தவர்கள். குலச்சிறை நாயனார் போன்றவர்களாம் ரெண்டு பேர்த்துக்கும் தொண்டு செய்திருக்கிறார். நிறைய நாயன்மார்கள் ரெண்டு பேர் ரெண்டு தொண்டு செய்திருக்கிறாங்க. ஏயர்கோன் கலிக்காம நாயனார் ரெண்டு தொண்டு செய்திருக்கிறார். அதே மாதிரி நம்முடைய மானக்கஞ்சார நாயனார் ரெண்டு தொண்டு செய்திருக்கிறார். இறைவனுக்கும் செய்திருக்கிறார், அடியாருக்கும் செய்திருக்கிறார். நமக்கு திருநீலநக்க நாயனார் புராணத்தில் தான் சேக்கிழார் பெருமான் சொல்றார், வேத உள்ளுரை யாவன விரிபுணல் வேணிநாதர் தம்மையும் அவன் அடியாரையும் நயந்து பாத அர்ச்சனை புரிவதும் பணிவதும் என்று காதலால் அவை இரண்டுமே செய் கருத்துடையார் என்று சொல்லி. அப்ப வழிபாடு சைவத்தில் என்னன்னா இறைவன் வழிபாடு, அதே மாதிரி அடியார் வழிபாடு, ரெண்டு வழிபாடும் செய்கின்ற பொழுது அந்த வழிபாடு நிறைவாகுது. இது எங்க பார்க்கலாம்னா ஞானசம்பந்த பெருமானுடைய புராணத்துல பார்க்கலாம். காலத்தி வழிபாடு செய்கின்ற பொழுது காலத்திநாதரை வணங்குறார். காலத்திநாதரை வணங்கி அதற்கு பிறகு கண்ணப்பரை வணங்குறார். அதை சேக்கிழார் பெருமான் சொல்றார், கும்பிட்ட பயன் காண்பார் போல மெய்வேடர் பெருமானை கண்டு வீழ்ந்தார் அப்படிங்கிறார். எப்படிப்பட்ட ஞானசம்பந்த பெருமான்னா, வம்பரா வரிவண்டு மனம் நார மலரும் மதுமலர் கொன்றையால் அடியல்லால் வேணா எம்பிரான் சம். சிவபெருமானை தவிர யாரையும் வணங்காத ஞானசம்பந்த பெருமான் அங்க மட்டும் விழுந்தாராம். அது சொல்லுவாராம் சேக்குடைய உரை சொல்கின்ற பொழுது, ரெண்டு பேர் பின்னாடி இருந்து தள்ளிவிட்டா எப்படி போய் விழுவாங்க, அது மாதிரி விழுந்தாராம் ஞானசம்பந்த பெருமான். அதை சொல்றார், கும்பிட்ட பயன் காண்பார் போலனர். இப்ப சிவபெருமானை கும்பிடுறதுக்கு பயன் ஒன்றும் சொல்லலை, ஆனா அடியாரை வணங்குகின்ற பொழுது அந்த கும்பிட்ட பயன் வேணுமா, அப்பதான் அடியாரை வணங்க முடியும். சரி, கண்ணப்ப நாயனார் வழிபாடு செய்கின்ற பொழுது அவர் எப்படி வழிபாடு செய்தார் அப்படிங்கிறத சேக்கிழார் பெருமான் சொல்றாருங்க. அதாவது அன்பின் மெய்மை உருவினையும் அவ் அன்பினுள்ளே மண்ணும் வெள்ள செஞ்சடை கற்றை நெற்றிச் செங்கன் விமலரையும் உடன்கண்ட விருப்பம் பொங்கன்னு. அப்புறம் அதாவது நமக்கு கண்ணப்ப நாயனாரை பார்த்தா கண்ணப்ப நாயனார் தெரிவார், காலத்திநாதரை பார்த்தா காலத்திநாதர் தெரிவார். ஆனால் ஞானசம்பந்த பெருமானுக்கு யார் தெரிஞ்சாங்கன்னா கண்ணப்ப நாயனாரை பார்த்து வழிபாடு செய்கின்ற பொழுது காலத்திநாதர் தெரிஞ்சார். அதான் சொல்றார், அன்பின் மெய்மை உருவினையும் அப்புறம் அவ் அன்பினுள்ளே மண்ணும் வெள்ள செஞ்சடை கற்றை நெற்றி செங்கன் விமலரையும் உடன்கண்ட விருப்பம் பொங்கன்னு. அப்படி விருப்பம் வந்ததுனால் என்னாச்சா, திருவாசகத்தில் சொல்ற மாதிரி பள்ளத்தில் உருபுணல் போல் பாய்ந்து செல்லன. அப்படியே ஞானசம்பந்த பெருமானுக்கு கண்ணிலிருந்து அப்படியே தாரை தாரையா நீர் வந்துதான். பள்ளத்தை நோக்கி ஓடக்கூடிய ஒரு வெள்ளத்தை போல அப்படியே பாய்ந்து செல்ல வள்ளி பரிந்தளித்த ஞானவார் அமுதம் உண்டார் பலமுறையும் வீழ்ந்தெழுந்து வணங்கினார். அப்படி பெருமானை வணங்கியதை ஒரே முறை வணங்கினார் சொல்றார் சேக்கிழார் பெருமான்.
அது பெருமானை வணங்கினதை சொல்லுகின்ற பொழுது வீழ்ந்து எழுவார் அப்படின்னாரு அங்க. அது கூட எப்படி சொல்றாருன்னா, தாழ்ந்தெழுந்து திருமலையை தொழுது கொண்டு தடஞ்சிலான் தல சோபானத்தால் ஏறி வாழ்ந்தமையோர் குழாம் நெருங்கி மணிநீள் வாயில் சூழ்ந்து வலங்கொண்டு இறைவர் திரு முன்பு எய்தி வீழ்ந்து எழுவார். அது ரொம்ப முக்கியமான இடங்க. அங்கே முடியல, அதுக்கு பேர் எதிர்கால வினைமுட்டுன்னு பேர். வீழ்ந்து எழுந்தார்னு சொல்லியிருந்தா அதோட முடிஞ்சது. ஆனால் வீழ்ந்து எழுவார் கும்பிட்ட பயன் காண்பார் போல் மெய்வேடொருவனை கண்டு வீழ்ந்தார் அப்படின்னாரு. அப்ப எழுவார் அப்படின்னா என்ன, இன்னும் ஏதோ இருக்குதுன்னு அர்த்தங்க. அப்ப இறைவன் வழிபாட்டோட முடிஞ்சிருச்சா நம்ம வழிபாடு அப்படின்னா முடியல. எங்க முடிச்சு காட்டுறாரு? அடியார் வழிபாட்டில், கண்ணப்பருடைய வழிபாட்டில் தான் முடிச்சு காட்டுறாரு. வீழ்ந்து எழுவார். அப்புறம் என்ன சொன்னார்? கும்பிட்ட பயன் காண்பார் போல் மெய்வேட பெருமானை கண்டு வீழ்ந்தார் அப்படிங்கிறப்ப சைவத்தினுடைய வழிபாடு ஆரம்பிக்கிறது பெருமானிடத்துல, நிறைவாவது எங்க அப்படின்னா அடியார். அதனால வந்து இந்த ரெண்டு வழிபாடும் சைவத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் நம்முடைய சிறுத்தொண்ட நாயனாருடைய புராணத்தில் சொல்லுகின்ற பொழுது அவர் எதற்காக அவர் திருமணம் செய்து கொண்டார் அப்படிங்கிறத சொல்றார். வேத காரணரடியார் மெய்ப்பணி செய்ய அப்படிங்கிறார். திருவெண்காட்டு நாங்க ஏன் திருமணம் செஞ்சுட்டார் அப்படின்னா அடியார்களுக்கு மெய்ப்பணி செய்யறதுக்காகவே திருமணம் செய்து கொண்டார். அதனாலதான் அவர் வந்து பெருமான் அவர் இறைவனே என்ன கேட்கிறார், தொண்டனாருக்கு என்னாலும் சோரளிக்கும் வண்டார் பூந்தாரான் மனையில் உள்ளாரோ அப்படின்ட்டு வர்றார். தண்டாத ஒரு வேட்கை பசியுடையாதமை போல கண்டாரை சிறு தொண்டர் மனைவினைவி கடிதனைந்து தொண்டனாருக்கு என்னாலும் சோரளிக்கும் வண்டார் பூந்தாரான் மனையில் உள்ளாரோ அப்படின்னா அவருக்கு என்ன, கைலாயத்திலிருந்து திருச்செங்காட்டங்குடி வந்தவருக்கு சிறு தொண்டர் வீடு தெரியாததெல்லாம் ஒன்றும் கிடையாது, அவருக்கா தெரியாது போயிடும். இப்படி ஒருத்தர் இருக்கிறாங்கன்னு எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் சாமி விருப்பப்பட்டார். அதான் திருநீலகண்ட நாயனார் புராணத்தில் சொல்றாரு. ஐயா சொன்னார் இல்லைங்களா, சோதிக்கிறதுக்காக அல்ல, தொண்டரை விளக்கம் காண நன்னெறி இதுவாம் என்று ஞானத்தோர் விரும்பிய அந்நெறி காட்டு மாட்டால் அரிச்சிவ யோகியாகி அப்படின்னார். சோதிக்கிறதுக்காக பெருமான் வர்றதல்ல, தொண்டரை விளக்கம் காண அப்படின்னார். எல்லாரும் தெரிஞ்சுக்கணுமா அவனுடைய அடியார் பெருமைகள். ஐயா சொன்னார் இல்லைங்களா, செல்வம் மேவிய நாளில் செயல் செய்வதன்றியும் அல்லல் நல்குறவான போதிலும் வள்ளல் என்று அறிவிக்கவே இந்த நாயனாருடைய புராணத்தில். அதுக்காகத்தான் சாமி வந்தார். அப்படி பல இடங்கள்ல நமக்கு வந்து இறைவன் வந்து வரார். கடைசியா வெள்ளானை சருக்கத்துல சாமி கிட்ட போய் ஐயா சொன்னாருங்களா, 18 ஆண்டுகள் பிரிந்த நம்பிகள் எப்படி போய் விழுந்தார் அப்படின்னா, ஒரு தாய் பசுவை பிரிந்த ஒரு கன்று மீண்டும் தாய் பசுவை போய் சேர்ந்தா எப்படி சேருமோ அது மாதிரி விழுந்தார். சென்று கண்ணுதல் திருமுன்பு தாழ்ந்து விழுந்து சேனிடை விட்ட கன்று கோவினை கண்டு அணைந்ததென காதலின் நின்று போற்றிய தனிப்பெரும் தொண்டரை நேரிழை வளப்பாகத்து ஒன்று மேனியர் உரனே வந்தனை என்றார் உலகுய்ய அப்படின்னார். போய் சேர்ந்ததை சொல்றார் எல்லாரையும் சருக்கத்தில். அதாவது சேனிடை விட்ட கன்று கோவினை கண்டு அணைந்ததன. நீண்ட நாள் ஒரு தாய்ப்பசு பிரிந்த கன்று மீண்டும் தாய்ப்பசு போய் சேர்ந்த மாதிரி போய் சேர்ந்தாராம். அப்படியே அவருக்கும் ஒரு ஆசை, 18 வருஷம் நம்ம தொண்டனை பிரிஞ்சு இருக்கிறோமே, உரனே வந்தனை என்று அந்த அன்பு அப்படிங்கிறது ரெண்டு பக்கம் இருக்கணும் இல்லைங்களா? நம்பிகள் கிட்டே இருந்தது, பெருமான் கிட்டே இருந்தது. சரி போய் சேர்ந்துட்டோமே, இனி என்ன நம்ம வேலை முடிஞ்சதுன்னு நினைக்கல. உடனே சொல்றார், சேரலன் வாயில் புறத்துலன் அப்படின்னா. பாருங்க, தொண்டர் மனைவிகள்லாம் நினைக்கவே இல்லை, பறவையார நினைக்கல, சங்கிலியார நினைக்கல, யாரையும் நினைக்கல, சேரமான் பெருமான் நாயனாரைத்தான் நினைச்சார். சேரலன் வாயில் புறத்துலன்னார். அப்புறம் உடனே நந்தியம் பெருமானை அழைத்து, பெரிய தேவரை அழைத்து அவரை கொணர்க அப்படின்னாரா சாமி, அவரை கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லி சொன்ன உடனேயே அவர் கேட்குறாரு, அலையாமை வந்ததன் நோக்கம் என்னன்னாரு. சாமி எங்கே வரணுன்னெல்லாம் எனக்கு தெரியாது, நம்பி சுந்தரர் வந்தார் சேர அப்படி சொல்கிறாரு. அதாவது புரசை யானை முன் சேவித்து வர பெற்றன. அப்படியே யானை முன்னாடி அவரை வணங்கி கொண்டே வந்தேன், இங்கே வந்து சேர்ந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுகின்ற பொழுதுதான் மீண்டும் சொல்கிறாரு. அங்கே அந்த இடம் தான் அருமையான இடங்க. சேரமான் பெருமான் நாயனார் சாமி கிட்ட பேசுகிறார். பெருகு வேதமும் முனிவரும் துதிப்பரும் பெரியோய் அன்பால் உன்னை திருவுலாப்புறம் பாடினேன், திருச்செவி சாற்றி அருளப்பெற வேண்டும், மருவு பாசம் அகன்றிட, மருவு பாசத்தை அகன்றிட வன்தொண்டர் கூட்டம் வைத்தனை என்ன என்ன அவரும் சொல்லுக என்றார், அருளும் ஈசரும் சொல்லுக என்றார், அவரும் கேட்பித்தார் என்று சொல்லி சரிதை நிறைவாகுது. அப்படின்னா அந்த இடத்துல என்ன சொல்றாருன்னா, திருவுலாப்புறம் பாடுன்னு நீங்கள் திருச்செவி சாற்றி அருளப்பெற வேண்டும் மட்டும் சொல்லலை, மருவு பாசத்தை அகன்றிட வன்தொண்டர் கூட்டம் வைத்தனை. அப்படின்னா சாமி மருவு பாசங்கிறதுக்கு சிறப்புடைய உரை சொல்றாரு அங்க, வாசனாமலம் அப்படிங்கிறார். வாசனாமலம் எப்போ நீங்கும்? அடியார்களோடு இருந்தால் தான் நீங்கும், வேற வழியே கிடையாது. சாமியை நீங்கள் 1000 முறை வழிபாடு செஞ்சாலும் ஆணவ மலம் நீங்கிடும், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. ஆனால் அந்த வாசனை ஐயா இயல்பை நாயனார் பணத்தை தொட்டு காட்டினாங்க. அருமையான இடங்க. பொய்தரும் உள்ளம் இல்லான் பார்க்கிலன் போனான் என்று மெய்தரு சிந்தையாரை மீளவும் அலைக்கல் உற்றான் அப்படின்னு. அந்த இடம் அருமையான இடங்க. அதாவது பொய்தரும் உள்ளம் இல்லான் பார்க்கிலன் போனான்னு சொல்றாரு பாருங்க. அந்த பார்க்கிலன் போனான்ங்கிறது சிவகோணிய உரை வந்து என்ன சொல்றாருன்னா, வாசனாமலம் இல்லாத நிலை அப்படின்னு சொல்லி சொன்னார். இந்த சாமி கிட்டேயே சொல்றாரு சேரமான் பெருமான், மருவு பாசத்தை அகன்றிட வன்தொண்டர் கூட்டம் வைத்தனை அப்படின்னு சொல்லி சொல்லுகின்ற பொழுதுதான் அவர் வந்து திருவுலாப்புறம் பாட சொல்லியதாகவும் அவரும் பாடியதாக நமக்கு பெரிய புராணத்தில் நிறைவாக்கி காட்டுகிறார்கள். ஐயா திருத்தொண்ட தொகையில் ஆரம்பித்து பல்வேறு புராணங்களை சிந்தித்து அது ஆடுகின்ற இலை கூத்துடையான்களுக்கு அன்பு இல்லை என்று சொல்லி அந்த பதிகமெல்லாம் நமக்கு திருவாசகத்தில் நினைவு கூர்ந்து பல்வேறு ஞான செய்திகளை இங்கே எல்லோரும் செவிமடுக்கக்கூடிய அளவுக்கு கூறியது ஐயாவுடைய ஒரு தனித்தன்மை. ஏன்னா நானெல்லாம் ஐயாவுடைய ஒரு ரசிகராக இருந்து தான் இந்த நிலைக்கு இடத்துக்கு வந்திருக்கிறேங்கிறது ஒரு உண்மையை நான் சொல்லி ஆகணும் உங்களுக்கு. ஆமாம், 20, 22 ஆண்டுகளுக்கு முன்னாடி, ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி நானெல்லாம் ஐயாவை பார்த்து வியப்படைஞ்சது உண்டுங்க. எல்லாம் இந்த வயசில் இப்படி எல்லாம் பேசுகிறாங்களே, நம்மெல்லாம் என்னைக்கு இந்த அளவுக்கெல்லாம் இப்பவும் பேச முடியாது, அது வேற. ஐயா ஓரளவுக்காவது இந்த திருமுறைகள்லாம் சிந்திக்கிற ஒரு வாய்ப்பு சாமி எப்போ கொடுப்பாரோன்னு அடியானெல்லாம் ஏங்கிய ஒரு காலம் உண்டு. அதனால் ஐயா நான் பெரிய புராணம் ஆரம்பிக்கிறப்ப 19 ஆண்டுகளுக்கு முன்னாடி எப்படி ஆரம்பிக்கிறது, இது எப்படி இங்கே ஐயா கொண்டு போகலாம், மக்கள் அன்பர்கள் முன்னாடி எப்படி இதை சேர்க்கலாம், ஒரு வகுப்புக்கு எத்தனை பாடல் சொல்லலாம் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு ஐயா தான் சொல்லி கொடுத்தாங்க. உண்மையை நான் சொல்கிறேன். ஆமாம், கோட்டமேட்டில் வகுப்பு ஆரம்பிக்கின்ற பொழுது ஐயாட்ட கலந்துட்டேன் நான். அப்போவே 19 ஆண்டுகளுக்கு முன்னாடி கலந்து ஒரு வகுப்புக்கு 25 பாடலாவது சொல்லணுங்க ஐயா, அப்போ தான் ஒரு 5 ஆண்டுகள் 6 ஆண்டுகள் நிறைவாகன்றெல்லாம் ஐயா பல நுட்பங்கள் எல்லாம் சொன்னார். அதற்கு பிறகு நமக்கு பார்த்தா 12 வருஷம் ஆயிடுச்சு. சிவமணியை உரை வைத்து சொல்லுகின்ற பொழுது ஒரு சுற்று முடியறதுக்கு 12 ஆண்டுகள் ஆச்சு. இப்போ மீண்டும் ரெண்டாவது சுற்று நாவுக்கரசு பெருமானுடைய புராண திருவருளால் சிந்தித்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னா அது ஐயாவுடைய ஒரு அவங்கெல்லாம் ஒரு வழிகாட்டிகளாக இருந்தது குமரலிங்க ஐயா, ஐயா போன்ற பெருமக்கள் எல்லாம். அதனால் போன ஆண்டு குமரலிங்க ஐயா வந்து இந்த மேடை சிறப்பு செய்தார்கள். இந்த ஆண்டு நம்முடைய ஞானாசிரியர் ஐயா அவர்கள் வந்து சிறப்பு செய்தது எல்லா அடியார்களும் மகிழ்ந்து கேட்டாங்க அப்படிங்கிறது உள்ளபடியே எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி. ஏன்னா யாரோ வந்து ஏதோ ஒன்று சொல்லிட்டு போகிறாங்க, அதாவது சொல்லக்கூடியது ஒரு ஞான செய்தியாக இருக்கணுங்கிறதுக்காகத்தான் 2-3 ஆண்டுகளாக ஐயாவை நாங்கள் முயற்சி பண்ணணும். தங்கமணியும் மஞ்சம்மாவும் செஞ்ச ஒரு பெரிய தவ பயன், நாமெல்லாம் செய்த ஒரு புண்ணியம் ஐயா இங்கே எழுந்தருளிருக்கிறார்கள் என்று சொல்லி ஐயாவுடைய திருவிழை பல முறை வணங்கி அடியார் பெருமக்களுடைய சார்பாக, அதாவது எந்த பிரான் புரிதவத்தோர் இவ்விடத்தை எழுந்தருள உய்ந்தடைந்தேன் யான் என்று சொல்லி மானக்கஞ்சார நாயனார் புராணத்தில் சொல்கிற மாதிரி நாமெல்லாம் உய்வடையும் பொருட்டாக ஐயா இங்கே எழுந்தருள் செய்திருக்கிறார்கள். அதனால் ஐயாவுடைய திருவடிகளை பலமுறை வணங்கி மகிழ்வோம் என்று சொல்லி பெருமானுடைய திருவருளுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறோம். என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலை உள்ளம் ஓங்கிட மன்றுளார் அடியாரவர் தாம் புகழ் நின்றதெங்கும் நிலவி உலகெல்லாம். அடுத்த ஆண்டும் ஐயா வரணும்.
அன்பர் பெருமக்களே, உண்மையிலே நாம் செய்த தவம் இன்னைக்கு திருக்கைலாயத்தில் தொடங்கி திருக்கைலாயத்தில் நிறைவு செய்யக்கூடிய இரு சிந்தனைகளும் நமக்கு.